வெல்கம் டு கலாஷ் கருவேல் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சீக்கிரமாக பண்ணக்கூடிய டேஸ்டியான ஒரு முறுக்கு தோசமாக வச்சு தான் பண்ண போகிறோம் ரொம்ப நல்லாயிருக்கும் கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அருமையான முறுக்கு எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க இன்றைக்கி நம்ம அந்த ஈஸியான முறுக்கு பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன் நம்ம வந்து இன்றைக்கி தோசமாக வச்சு தான் இதை பண்ண போகிறோம் தோசமாக எடுக்கும்போது எப்போவுமே ரொம்ப புளிச்சமாக எடுக்காதீங்க இப்போ அரைச்சி இப்போ இன்னைக்கு அரை இன்னைக்கு நாளைக்கு இப்படி ரெண்டு நாள் இருந்த மாவுன்னா பிரச்சனை இல்லை இப்போ அதுக்காக நான் ஒன்றரை கப்பு தோசை மாவு எடுத்திருக்கிறேன் ஒரு கப்பு சேர்த்துட்டேன் திருப்பி அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம் சேர்த்தாச்சு இப்போ இதுக்கு வந்து நாம் ஒரு முக்கால் கப்பு பொட்டுக்கடலை எடுக்கணும் அதாவது எவ்வளோ மாவு எடுத்துருக்கோமோ அதோட பாதி அளவு பொட்டுக்கடலை எடுக்கணும் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பவுடராக பண்ணி சல்லையில் போட்டு சளிச்சு எடுத்துடலாம் நல்ல பவுடர் பண்ணிடலாம் பிடிச்சிட்டு வந்துடுறேன் பாருங்கள் நல்ல பொடி பண்ணியாச்சு இதை வந்து சளிச்சு நம்ம வந்து தோசை மாவு கூட சேர்த்துக்கணும் தான் பண்றோம் இல்லை ஈஸியாக பண்ணிடலாம் சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும் இங்க நிறைய மெம்பர்ஸ் உள்ளவங்கன்னா கொஞ்சம் இதோட டபுள் வேணுனாலும் எடுத்துக்கோங்க இதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு முறுக்கு கிடைக்கும் இந்த அளவு எடுத்தா பாருங்க அதை போட்டுடலாம் இது கூட வந்து நாம் ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்க்குறேன் எள்ளுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் வேணாலும் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க உப்பு உப்பு தேவைக்கேட்டாப்புல சேர்த்துக்கோங்க எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம் மா எப்பவும் கெட்டியாக இருந்தால் வசதியாக இருக்கும் நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு இல்லை கொஞ்சம் லூஸாக தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு இருந்தால் சேர்த்துக்கலாம் இல்லைன்னா கொஞ்சம் அரிசி மாவு நம்ம வீட்டில் எப்பவும் இருக்குமே அந்த அரிசி மாவு கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலும் போதும் இப்போ கையில் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் கை வாஷ் பண்ணிட்டு கையில் கொஞ்சம் ஆயில் ஏதாவது டீஸ் பண்ணிட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஓகே நான் கை கழுவிட்டு வந்துடுறேன் கை கழுவிட்டு நான் கொஞ்சம் ஆயில் வந்து கையில் க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன் பாருங்க ஈஸியாக இப்போ நம்மளுக்கு செய்ய முடியுது இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும்னா நம்ம வந்து இதில் ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃப்ளோர் சேர்த்துக்கலாம் அரிசி மாவு அதை சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும் രണ്ടും അരിശി മാവ് സേക്ക വേണ്ട ടേസ്റ്റേ മാറി സ്പൂൺ അരിശി മാവ് സേക്കണം പോലെ നേക്കറിയും സേർത്ത് നല്ല പസഞ്ചര പാത്ത சால்ட்டு வந்து பார்த்துக்கோங்க பாருங்கள் நல்லா பிசைஞ்சு நம்ம முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒரு முறுக்கு வச்சு மூணு ஹோலில் தான் நான் எடுத்திருக்கிறேன் இந்த முறுக்கு மேக்கரில் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம் இதில் இந்த மாவு எடுத்து போட்டு நம்ம வந்து முறுக்கை புழிஞ்சு வச்சிடலாம் உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அப்படி பண்ணலாம் ஒவ்வொரு பிளேட்லேயா வச்சு அப்படியும் போடலாம் இல்லை ஒவ்வொரு ஸ்பூன்லேயா வச்சு அப்படியும் போடலாம் இது வந்து நான் ஒரு பெரிய பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் தடவி தான் நான் போடுறேன் அதுவும் சீக்கிரமாக வேலை முடியும் ஈஸியாக பண்ணிடலாம் அதுவும் நல்லா டைட்டாக மூடிக்கோங்க பாருங்க மாதிரி ஒரு பிளேட் எடுத்துட்டு இது மேலே கொஞ்சம் ஆயில் வந்து அப்ளை பண்ணிடலாம் இது மேலே முறுக்க பிடிச்சிடலாம் இங்கே ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து அது மேலேயும் முழுக்க பிடிச்சிட்டு அப்படியே ஸ்பூனோட எண்ணெயில் போட்டுடலாம் அப்படியும் பண்ணலாம் பாருங்க ஃப்ளோவாக விழுது நம்ம முறுக்கு மாவு வந்து நல்லா பார்த்துக்கிருக்கு இல்லைன்னா அப்படி இடையில இடையில ஒடிச்சு உடிச்சு போகும் அந்த மாவு இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு என்ன காஞ்சோடன போட்டுடலாமே ஈஸியாக போட்டுடலாம் இப்போ வந்து ஆயில் நல்லா காஞ்சிடுச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு இப்போ தோசை திருப்பி போடக்கூடியது இருக்கே அதை வச்சு தான் நான் எடுக்கிறேன் அந்த பிளேட்லேருந்து எடுத்து போட்டுடலாம் ஈஸியாக போட்டுடலாம் இதுக்கு எட்ஜிஸ் எல்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா சீக்கிரமாக எடுக்க முடியும் அது இவ்வளோதான் போட்டிருக்கேன் ரொம்ப திணிச்சு போட வேண்டாம் இது வந்து பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம் சீக்கிரமா ஆயிடும் சுவக்கணும்னு இல்லை கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கணும்னா நம்ம எண்ணெயிலேருந்து மாத்திடலாம் நான் வந்து சின்ன சட்டியா வச்சிருக்கேன் தான் இவ்வளவு போட முடிஞ்சு கொஞ்சம் பெருசாக வச்சு நிறைய எண்ணெய் விட்டு ஒரு அஞ்சாறு எண்ணெய் சேர்த்து போடலாம் நம்ம வந்து எண்ணெய் வேஸ்ட் பண்ணாமல் இருக்க வேண்டியது தண்ணி திருப்பி இந்த எண்ணெய் நான் எடுக்க மாட்டேன் அதனால் நான் இப்படி பண்ணுறேன் அடுத்த பேச்சும் நான் இதே மாதிரி போன்றேன் பாருங்க அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி இதெல்லாம் ஃப்ளைம் ஆஃப் பண்ணுறேன் திருப்பி நான் பண்ணிக்கிறேன் மீதி உள்ளதையும் பாருங்க எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டேன் நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான முறுக்கு பார்த்தீங்களா சூப்பராக கிடச்சிருக்கு அதை எடுத்த உடனே இப்படி உடஞ்சி போகுது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் கட்டாய நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க ஒரு இருபது நிமிஷம் போகுது நம்ம இது பண்ணுறதுக்கு சீக்கிரமாக அது ஃப்ரை ஆகியும் கிடச்சிரும் அது நிறைய வேலையும் இல்லை தோசை மட்டும் இருந்தால் போதும் இந்த பொட்டுக்கடலை பொடி பொடி பண்ணுறதுக்கு டைமே ஆகாது ரெண்டு நிமிஷத்துலேயே அது பொடிச்சு எடுத்துடலாம் ஓகே ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க தோசை மாவுலேயும் நமக்கு வடை பண்ணலாம் அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணோம் ஷேர் பண்ணோம் கமெண்ட் பண்ணோம் மறந்துடாதீங்க அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம் ஓகே தேங்க் யூ